ஹாய் மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற அத்தையும் நல்ல உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு மழைங்க. சென்னையில் ரெட் அலர்ட்டே கொடுத்துட்டாங்க. வெளியிலேயே வரக்கூடாத நிலமையில ஒரு மழை. பார்த்தீங்கன்னா குளிர் அதிகமாக இருக்குது. நாங்களே இப்போ எதுக்காக வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம கடையில் வந்து பால் அப்படியே தங்கிடுச்சு, அது காலி ஆகிட்ட பிறகு நம்மளே கடை சாத்திட்டு போயிடலாம் அப்படின்னு தான் உட்காந்துக்கிறோம். சொட்டரெல்லாம் போட்டுட்டு யுவாவும் பார்த்தீங்கன்னா அந்த ரெயின் கோட் இருக்குது பாருங்க, அதுதான் போட்டுன்னு வந்தார். உங்கள் ஊர்லலாம் மழை எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ங்களா? நான் வந்து நல்லா தூங்கினுக்கிற ஆளை காலையில் எழுப்பிட்டுன்னு வந்துட்டேன். அஞ்சு மணிக்கெலாம் இட்டுன்னு வந்துட்டேன். நம்ம பொழப்பே இதில் தான் இருக்குது. அப்புறமா நம்ம நல்லா தூங்கிட்டு இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு காலையில் எழுந்திரிச்சிட்டு வந்தேன். அதனால நீ கடைக்கு போடுற இன்ட்ரெஸ்டே கிடையாது. மழைக்கு அதுக்கும் சூடாகவே இருக்கணும்னு தான் இருந்தது. நீங்கள் கொஞ்சம் பேசுங்க, உங்கள் கருத்து, மழை எப்படி இருக்குது சென்னையிலன்னு.
மழையில் குளிருது, குளிரில் என்ன பண்ணுறது தெரில. நேற்று போட்ட டிஷர்ட்டோடு தான் இருக்கிறேன் நான்.
ஏய், நீ அப்படி சொன்னா அவனுங்க பார்த்துட்டு தப்பா கிப்பா கமெண்ட் பண்ண போற.
இல்லை, என்னது, என்ன சொல்ல, புரிஞ்சவன் பிஸ்தா.
எல்லாரும் இருக்கிறது தான். ஆ புரிஞ்சு பேசுதாவா?
ஆமாம், புரிஞ்சவன் பிஸ்தா.
அப்போ நீ டபுள் மீனிங்கில் தானே பேசுகிற. ஆ
புரிஞ்சவன் புரியாதவன் புரிஞ்சவன் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ.
ஆமாம், அதனால் வந்து பயங்கரமான ஒரு மழை இருக்குது வீட்டை விட்டு.
Only only legend can understand that.
அதனால் மழையில் வந்து வெளியிலேயே வர முடியலங்க, அந்த அளவுக்கு இருக்குது சென்னையில் சரியான மழை. ஆனால் வந்து இந்த மழையில் கொஞ்சம் சுற்றினாலும் ஜாலியாக தான் இருக்கும். கூப்பிட்டு போக மாட்டேன். ஒரு வாட்டி நம்ம உடம்புல தண்ணி பட்டுச்சுன்னா அது நமக்கு ஏற்றிக்கும். தண்ணியே படாமல் நம்ம சூடாக இருந்துட்டு வெளியில் போனோம்னா அது நமக்கு குளிர் தான் எடுக்கும். என் கேமரா இன்றைக்கி தான்ப்பா ரொம்ப ஒரு ரெண்டு மூணு நாளாக தான் ரொம்ப பளிச்சுன்னு இருக்குது. இந்த அளவுக்கு வீடியோ எடுத்தால் இருக்கவே எடுக்காது. அது இவர் பண்ண வேலை. அங்கே உக்காந்து நேற்று போட்ட ரீல்ஸ் எல்லாம் இன்றைக்கி க போட்டிருக்கிறோம், கண்டிப்பாக பாருங்கள். சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க நம்ம சேனல். கண்டிப்பாக ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இங்கே கூட கடையில் கூட நம்மளால் உக்கார முடியல, அந்த அளவுக்கு குளிர் இருக்குது. வாங்க காமிக்கிறேன் உங்களுக்கு. காலே வைக்க முடியல.
ஆஹா ஆஹா, காற்று பாருங்க, தெரியுதுங்களா? அந்த மெயின் ரோட்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த காற்றால செடிங்கெல்லாம் வந்து பிச்சு போய் கிடக்குது. நம்ம எப்போ வீட்டுக்கு போவோன்னு இருக்கோம். நல்லா சிக்கன் சூடு சூடாக எடுத்துகிட்டு போயிட்டு செஞ்சு சாப்பிட்டுட்டு நிம்மதியாக படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் படுக்க முடியாது. பால் வந்து ஒரு அஞ்சு பால் கிட்டே இருக்குது, வேஸ்ட்டாக போயிடும்ல. அதனால் நம்ம சேல்ஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போயிடலாம் கடகடன்னு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். இப்போ வந்தது பார்த்தீங்கன்னா அஞ்சே முக்கால் டைம். அப்பயே பயங்கரம் இருட்டாக இருந்தது. ஓ மணி அண்ணா, என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க? நான் சிக்கனா மட்டனா பீஃபா உங்கள் வீட்டில்? ஏன்னா வந்து வீடியோ காலில் பேச முடியாது, எல்லாம் சிக்னல் இல்லாமல் இருக்குது. அதனால் வந்து உங்களுக்கு வீடியோவாக போடுறேன் நான். ஓகே மணி அண்ணா வைக்கல, மணி அண்ணா.
மணியண்ணா என்ன கடையை சாத்துறீங்க கடையை சாத்துறீங்கன்றீங்களாமே அடிக்கிற மழைக்கு?
ஆமாம், இரு இரு வரேன், இரு வரேன். சொல்லு. ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
என்னது
மணி அண்ணா வந்து ஆட நீங்கள் என்னங்க நீங்கள் கடை வேற திறந்து வச்சுருக்கிறீங்க. அதான் மணி அண்ணாக்கு சொன்னேன், ஒரு மாதம் மாதம் ஒரு மணி அண்ணா ஒரு இருபதாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் போட்டு விட்டா நானும் ஜப்புன்னு உக்காந்துட்டு இருப்பேன். மணி அண்ணா மாரி நிம்மதியாக இருப்பேன் நானும். நல்லா நேற்று பார்த்தீங்கன்னா சிக்கன்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்குறாரு அவங்க பொண்ணு செய்கிறதுக்காக. நம்ம நேற்று சிக்கன்லாம் இல்லை, நமக்கு வெஜ் பிரியாணி தான் சாப்பிட்டோம். மணி அண்ணா கூட சொல்லு, வா சொல்லிடு.
உங்க அண்ணன் தானே, நீயே கேட்டுக்கோ.
ஆமாம், நாங்களே இங்கே ஒரு ரூபா கூட இல்லாமல் காஞ்சிட்டு இருக்கிறோம் இங்கே மழையில். பெருமைலாம் இல்லைப்பா, நாங்கள் இருக்கிற உண்மை சொல்லிடுவோம் நாங்கள். ஓகே மக்களே, இந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். எங்கள் அண்ணன் சொல்கிறாப்பல, எதுக்கு கடையை திறந்து உக்காந்துருக்கிறேன், கடையை சாத்திரு கடையை சாத்திருன்னு சொல்லிட்டு சொல்கிறாப்பல. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம Veeva Shanu சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye bye.